அந்த பொண்ணுடைய இளமையை தாரை வார்ப்பதே அந்த ஆஸ்திக்காகத்தான்.
அப்ப வந்து சொத்துக்காக தான் இப்ப அந்த கல்யாணம் நடக்குது.
அச்சையா கல்யாணத்தை அமெரிக்க அரசாங்கம் அங்கீகரிக்காது. அதனாலதான் ஜப்பானுக்கு வந்துட்டார்.
ஓ, அதனாலதான் ஜப்பான் போனதா?
வேற எந்த காரணம்? இதுதான் காரணம்.
இல்ல கேட்டா தான் கப்பல்ல கல்யாணம் நடத்தப்படுறான்.
கப்பலும் கிடையாது, கத்திரிக்காயும் கிடையாது, எல்லாம் பொய். நீங்க இப்போ தனுஷுக்கு ஒரு நர்ஸாக அந்த சகோதரி பணியாற்றுவாள். வேற என்ன? ரெண்டு அறை, ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு வாழ்க்கை, தனி அறை, இப்படி அவங்களுக்கு லைஃப் மனைவி என்ற அந்தஸ்தோடு அக்ஷயா பார்த்து கொள்ளும். நடப்பது நடக்கட்டும், சந்தோஷமா இருப்பானா இல்லையா அந்த இளைஞன் உயிரோடு இருக்கிற வரைக்கும். இதே லேட்டு. என்ன கேட்டால் இருபது வயசுல பண்ணி வச்சிருக்கேன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நடிகர், அரசியல்வாதி, எம்பி, எம்எல்ஏன்னு பல ப பதவிகளை வகித்தவர். மூத்த நடிகனோடு சொல்லலாம். நடிகர் நெப்போலியன் வந்து அவருடைய பையனுக்கு இப்போ கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. தனுஷுங்கிற பையனுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்ணை தான் முடிவு பண்ணியிருக்காங்க. அவருடைய கல்யாணம் வந்து ஜப்பான்ல நடத்த போதா இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கல்யாணத்துல ஏகப்பட்ட விமர்சனங்களை கொட்டியிருக்காங்க. பொதுவாக வந்து இந்த விமர்சனம் நாம் தவிர்க்கலாம், பட் இருந்தாலும் பேசக்கூடிய இடத்துல நம்ம வந்திருக்கோம். அந்த பையனுக்கு ஒரு நோய் இருக்கு, ஆனா அந்த பையனுக்கு அப்படி நோய் இருக்கும்போது எதுக்கு ஒரு கல்யாணம், ஒரு பொண்ணு வாழ்க்கையை ஏன் கெடுக்கணும் அப்படிங்கிற விமர்சனம் வந்திருக்கு. இந்த மேல கல்யாணத்தை எப்படியா நீங்க பாக்குறீங்க? இந்த விமர்சனத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இப்போ நெப்போலியன் ஒரு தீர்க்கமாக பல மாதம் யோசித்து, நெப்போலியனுடைய மனைவியும் கணவன் மனைவி இரண்டு பேர் பல நாட்கள் யோசித்து எடுத்த முடிவு. யோசித்த பிறகு இந்த திருமணத்துக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய குடும்பத்தை இவர்கள் பல மாதமாக தேடி கண்டுபிடித்து அவர்களையும் ஏற்றுக்கொள்ள வைத்ததில் தான் நெப்போலியன் நிற்கிறார்.
ஓ,
நீங்க இவர்கள் விரும்பினா, ஆனா பெண் வீட்டார் விரும்பணும்ல.
கண்டிப்பா கட்டிக்கிற பொ பொண்ணு விருப்பப்படணும்ல.
ஆ அதுதான். இப்போ அந்த அக்ஷயா அந்த பெண்ணு, அந்த பெண்ணுடைய குடும்பம், இவர்களை ஏற்றுக்கொள்ள செய்வதில் தான் நெப்போலியனுடைய பெரும் வெற்றியே இருக்கு. இதில் நெப்போலியன் தரப்பு என்ன அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கணும்னா, எங்களுக்கு பின்னால் என்னுடைய மகனை ஒரு தாதியாக, ஒரு நர்ஸாக, ஒரு பணிப்பெண்ணாக பார்த்து கொள்ளக்கூடிய ஒருவருக்கு எங்களுடைய ஆஸ்திகள், சொத்து, சுகம், நிலம் எல்லாம் அவளுக்கு எதிர்காலத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் என்னுடைய.
அப்ப வந்து சொத்துக்காக தான் இப்ப அந்த கல்யாணம் நடக்குதா எப்படியா?
வேற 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 என்ன, அந்த பொண்ணுடைய இளமையை தாரை வார்ப்பதே அந்த ஆஸ்திக்காகத்தான். நீங்கள் இப்போ தனுஷுக்கு ஒரு நர்ஸாக அந்த சகோதரி பணியாற்றுவாள். வேற என்ன, கடைசி காலத்தில் நிறைய பேர் குழந்தை இல்லை அப்படின்னா ஒருவரை தத்தெடுத்துக்குவாங்க.
அடாப்ட் பண்ணி எடுத்து வளர்க்கறது.
ஏன்? தனக்கு பின்னாடி இந்த சொத்து கோயிலுக்கு போயிடக்கூடாது, அனாதைக்கு போயிடக்கூடாது. இது ஏதாவது நீங்கள் ஒரு அறக்கட்டளை, இப்போ இந்த மாப்பிள்ளையும் பெண்ணுமே நூறு ஆண்டு காலம் வாழட்டும், நம்ம வாழ்த்துவோம். கிங் டிபி நேர்கள் வாழ வாழ்த்துவோம்.
கண்டிப்பா.
ரெண்டு பேருமே நூறு ஆண்டு காலம் வா வாழட்டும். ஆனால் இவர்கள் இப்போ நம்ம காந்தராஜ் டாக்டர் சொல்கிறாரு, இருபத்தி ஐந்து வயது இந்த பையனுக்கு வந்துருச்சு, இதே ஒரு பெரிய அதிசயங்கிறார், இதே ஒரு பெரிய அதிசயங்கிறார்.
அதிசயம்.
அதனால் இப்போ இந்த தனுஷுக்கு தந்தையினுடைய இடத்திலிருந்து செய்து வைக்க வேண்டிய கடமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பையனுக்கு இந்த பையன் இந்த பூமியில் பிறந்ததுக்கான ஒரு அடையாளம். யாரை? அக்ஷயாவை யார் என்ன சொல்லுவாங்க? தனுஷின் மனைவின்னு தானே சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
நீங்கள் இப்போ இந்த திருமணத்தை அமெரிக்க அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாது.
என்ன காரணம் ஐயா?
என்ன காரணம்னா, நீங்கள் இவருடைய மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை நீங்கள் அமெரிக்கா கவர்மெண்ட்டில் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா இவர் ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் வாழ முடியுங்கிற ஒரு உத்தரவாதத்தை மெடிக்கல் கிரவுண்டில் கொடுக்கணும். ரெண்டாவது, இவர் இவரால் வாரிச வாரிசு
குழந்தை பெத்துக்க முடியாதுங்கிறீங்களா?
முடியும், முடியாதுன்னா ஒத்துக்க மாட்டாங்க, திருமணம் நடக்காத ஒத்துக்க மாட்டான்.
ஓ!
அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவனுக்கு இப்போ ஜெனட்டிக் கவுன்சில் ஒரு கவுன்சில் இருக்கு. இதில் ரெண்டு பேரையும் அவன் பரிசோதித்தான்னா இந்த தனுஷுக்கு வாரிசு வாய்ப்பு கிடையாது. இதுக்கு இது இந்த திருமணத்தை அவன் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏன்னா இந்த ஜெனட்டிக் கவுன்சில் வந்து திருமண உறவு என்பதே வாரிசை உற்பத்தி பண்ணுறது தான், சந்ததி
கண்டிப்பா. குடும்பத்த விருதி விருத்தி பண்றது தானே.
விருத்தி பண்ணுறது தான். அதே நடக்கல எது கல்யாணம், இது கல்யாணம். நீங்கள் இங்கே ஒரு பெரிய கொடுமை இந்த மாதிரி நம்ம நாட்டுக்கும் அமெரிக்க நாடுகளுக்கும். நீங்கள் கர்ப்பத்திலேயே அந்த குழந்தை ஊனமுற்ற குழந்தை, கண் பார்வை இல்லை, பிறந்த பிறகு கண் பார்வை இல்லைன்னா அந்த அந்த குழந்தைய நீங்கள் ஒரு பத்து நாளிலேயே அவன் வந்து அந்த குழந்தைய அழிச்சிருவான். ஏன்னா பத்து நாளில் படுகிற கஷ்டத்தை அது ஐம்பது ஆண்டு காலம் பட வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன்.
காலம் முழுவதும் அந்த கஷ்டத்த படணும்ல.
ஆ இப்போ இங்கே நிறைய பாருங்க, நிறைய ஊனமுற்றவர்கள், கண் பா பார்வையற்றவர்கள்லாம் நீங்கள் போகிறோம். அமெரிக்காவில் எப்படி ஒரு யாராவது காமிங்க, பார்க்கவே முடியும். ஐரோப்பாவில் காமிங்க. அவன் என்ன நினைக்கிறான், கருவிலேயே அழிச்சிரு, பிறந்த பிறகு அழிச்சிருங்கிறான். நீங்கள் ஆமாம், கருணை கொலை தான்.
கிட்டத்தட்ட கருணை கொலை மாதிரி.
இதுதான் பிரிட்டிஷ்காரன்.
ஆனா இந்தியாவுல வந்து அது கிடையாது, பர்மிஷன் கிடையாது.
அது கிடையாது. இந்தியாவில் எதுவுமே கிடையாது. இந்தியாவில் எதுவுமே கிடையாது. ஏன்? இது மனித குலத்துக்கு எதிரான சில சட்டங்கள் இங்கே இருக்குது. மனித குலத்துக்கு எதிரான பல சட்டங்கள் இங்கே இருக்குது. இங்கே ப படித்த அவனுக்கு அவனுக்கு கல்வி இல்லை. இங்கே கல்வி இலவச கல்வியே கிடையாது. அங்கே ஊனம் நடுவில் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அவனுக்கு இலவச கல்வி, இலவச தங்குற இடம். என்னுடைய நண்பர் இப்போ லண்டனில் இருக்காருங்க. ஒரு இல ஈழ ஈழத்தமிழர். எனக்கு அவர் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக தெரியும். ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிறார். ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் நடக்க முடியாது.
ஓ,
ஆனால் நடக்க முடியாதுன்னா வேகமாக நடக்க முடியாது, மெதுவாக தான் நடக்க முடியும். அப்போ அவர் என்ன பண்ணிட்டாங்க, அவரை அந்த அரசாங்கம் இலவசமாக ஒரு வீடு கொடுத்துருச்சு.
அப்படியே அடாப்ட் பண்ணிட்டாங்க
ஆமாம், மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா, நம்ம ஊர் காசுக்கு ஒன்றரை லட்ச ரூபா, ஆயிரத்தி ஐநூறு பவு பவுன்ஸ் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்குது. அவர் தீக்காயங்களோ தீக்காயமெல்லாம் ஆறிப்போச்சு. ஆனால் வேகமாக நடக்க முடியாது, மெதுவாக தான் நடக்கணும். எது வச்சு?
ஸ்டிக் வச்சு.
ஸ்டிக்கு வச்சு. இப்போ நடந்துட்டு இருக்கார், போயிட்டு இருக்க வந்திருக்கார், எங்கெல்லாம் பேசுவார். வேலை செய்ய முடியாது, உழைக்க முடியாது. இப்போது நீங்கள் அந்த ஹோட்டல்காரன் நம்ம ஒரு மாதிரி க திருட்டுத்தனமான ஹோட்டல் நடத்த முடியாது. பத்து பேர் வேலை செய்கிறான்னா பத்து பேருக்கு உண்டான சம்பளத்தில் இருபத்தி ஐந்து சதவீதத்தை அரசுக்கு செலுத்திடணும். இவருக்கு வந்து பத்தாயிரரூபா சம்பளம்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அவருக்கு கூட, ரெண்டாயிரத்தி ஐநூறு அரசுக்கு செலுத்து. ஏன்னா இவ ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா
அது கிட்டத்தட்ட ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி தான், அரசு பார்த்துக்கிறோம்.
அரசு பார்த்து. இப்போ என்னுடைய நண்பர் ஈழத்தமிழர் ஒரு வீடு இலவசம் கொடுத்துட்டாங்க, சிங்கிள் பெட்ரூம், அவரே சமைச்சு சாப்பிட்டு இருக்கார். திருமணம் ஆகலை. இப்போ இவங்களை திருமணம் பண்ணிக்க யாரும் வரல. இப்போ அவர் வாழ்ந்துட்டு இருக்கார். இது இந்த உத்தரவாதம் ஐரோப்பா நாடுகள், அமெரிக்க நாடுகள் பூரா உண்டு. ஆனால் நம்ம நாட்டில் கிடையாது.
இந்தியாவில் கிடையாது.
அதனால தான் இப்போ தனுஷு அச்சையா கல்யாணத்தை அமெரிக்க அரசாங்கம் அங்கீகரிக்காது. அதனால தான் ஜப்பானுக்கு வந்துட்டார்.
ஓ, அதனால தான் ஜப்பான் போறாரா?
வேற எந்த காரணம்? இதுதான் காரணம்.
இல்லை கேட்டால் தான் கப்பலில் கல்யாணம் நடத்தப்படுறான்.
கப்பலும் கிடையாது, கத்திரிக்காயும் கிடையாது, எல்லாம் பொய். அதெல்லாம் இதுதான் அமெரிக்க அரசாங்கம் ஒத்துக்க மாட்டான். இப்போ நம்ம இந்த இந்த அம்மாவை எப்படி கொண்டு போனோம்னா மனைவின்னு கொண்டு போக முடியாது. நர்ஸ், பணிப்பெண், தாதி, அவளை பார்த்து பார்த்து கொள்வதற்காக நான் ஒரு அஞ்சு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன், பத்து வருஷம் அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன், அதை ப்ரொடியூஸ் பண்ணாத விசா கிடைக்கும். எல்லா கதை
இல்லை இருந்தாலும் ஒரு இல்லீகலாக போகிற மாதிரி தானே அது.
இல்லீகல் தான், இல்லீகல் தான். என்ன காரணம்னா அதன் அதன் பிறகு நீங்கள் இப்போ அவங்க குடும்பத்துக்கு முழு உண்மை தெரியாதுன்னு நினைக்கிறேன். நெப்போலியன் நெப்போலியன் குடும்பம் செய்கிற வேலை ஏன்னா அவங்க டாக்குமெண்டெல்லாம் பார்க்க மாட்டாங்க, டாக்குமெண்டெல்லாம் பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக மனைவி, நீங்கள் தனுஷுடைய மனைவி தான் அக்ஷயா என்கிற இந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்ள ஜப்பானில் திருமணம் செஞ்சு அதன் பிறகு இத்தனை ஆண்டு காலம் இந்த தனுஷை இவர் பணிப்பெண்ணாக பார்த்து கொண்டார். பார்த்து கொண்டதுனால என்னுடைய சொத்துக்கள் பூரா எனக்கு பிறகு யாருக்கு, அக்ஷயாக்குன்னு அங்கே ஒரு
மியூச்சுவல் அக்ரிமெண்ட்
ஆ போட்டுக்கலாம். இதுதான் இந்த குடும்பத்தில் பேசி சம்மதிக்க வச்சுருப்பாங்க. இந்த குடும்பத்தில் பேசி சம்மதிக்க வச்சது இதாக தான் இருக்குமே தவிர, கணவன் மனைவி நீங்கள் திருமணம் என்பது அமெரிக்காவில் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத, சந்ததிகளை விருத்தி பண்ணாத அவர்களை அந்த அந்த திருமணம் அங்கே செல்லாது, அந்த திருமணம் அங்கே செல்லாது.
செல்லாது.
அதனால தான் அவர் எங்கே வந்துட்டார், ஜப்பான் வந்துட்டார். இந்தியாவில் அந்த திருமணம்னா சொந்த ஊரில் நடத்தணும், திருச்சியில் நடத்தணும். திருச்சியில் நடத்தினா சொந்தக்காரன் பூரா என்ன பண்ணுவான், அந்த பொண்ணை பார்த்து அனுதாபப்படுவான்.
கேலி கேலி கிண்டல் பண்ணுவாங்க.
ஆ நம்ம மனநிலை எப்படித்தானே இருக்கு.
பார்க்குற மனநிலையே தப்பாக தான் இருக்கு.
பா இங்கே மனிதாபிமானத்துக்கு குறைந்த நாடு நம்ம நாடு. அதனால தான் அமெரிக்காவில் வேண்டாம், ஜப்பானில் இதை அக்செப்ட் பண்ணிக்குவான் நினைக்கிறேன். இந்த திருமணத்தை அவர் எல்லா பக்கம் பார்த்துருப்பார், எல்லா வழக்கறிஞர்கிட்ட யோசனை கேட்டு இந்த திருமணத்தை எங்கே செல்லுபடியாகும், ஜப்பானில் செல்லுபடியாகுமா, செல்லுபடியாகும். அப்போ அங்கே ஒரு வழக்கறிஞர், அங்கே ஒரு குழு, லீகல் அட்வொகேட்டு எல்லாம் பண்ணி அவர் ஜப்பானில் பண்ணுறார். ஜப்பான்லேருந்து நீங்கள் அமெரிக்கா ஏறக்குறைய ஒரு ஏழு மணி நேரம் ஆறு மணி நேரத்தில் வந்துடலாம். இந்தியா வரணும்னா ஏறக்குறைய பன்னெண்டு பத்து இருபத்தி ரெண்டு மணி நேரம் முப்பது மணி நேரம் பறக்கணும்.
ஆமா,
முப்பது மணி நேரம் அதுக்கு அந்த பையனுக்கு உடல் நிலை தாங்குமான ஆ அப்போ அதனால்
ஃப்ளைட்ல வர முடியாதுன்ட்டாங்க. கொண்டு வந்தா கப்பலை தான் கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. பேர்பட்ட ஒரு பையனுக்கு இந்த கல்யாணம் தேவை தானையா அப்படின்னா எல்லாம் பல பேர் கேட்குறாங்கல்ல.
இல்லைங்க, இல்லை அதாவது
என்னதான் காசு பணம் இருந்தாலும் ஒரு பொண்ணை வந்து இப்படி கொண்டு போய் தள்ளலாமா?
இல்லை அதாவது வாஸ்தவம், அது நம்ம அந்த பெண் வீட்டாருடைய முடிவுக்கு விட்டுறணும். ஏன்னா அவர் அவர்கள் தான் அதை அதை ஏற்றுக்கிறாங்க.
ஏத்துக்கிட்டாங்க,
நம்ம திருமணம் முடிவதற்கு முன்பே சில விஷயங்களை பேச முடியாது, சில விஷயங்களை பேச முடியாது.
பேச முடியாது.
அது பேசுவது ஊடக தர்மம் அல்ல. நீங்கள் அதை அந்த அந்த கணவன் மனைவிக்கு நம்ம செய்கிற துரோகமாக மாறிடும். அதனால் நம்ம அது பேச வேண்டாம். ஆனால் இந்த திருமணம் அமெரிக்காவில் அங்கீகரிக்கப்படாது, ஜப்பானில் அங்கீகரிக்கப்பட்டாலும் கூட அந்த அந்த பொண்ணை அங்கே திருமணம் செஞ்சு விசா கொடுத்துருவான். விசா கொடுத்தா ஒரு தாதியாக ஒரு பணிப்பெண்ணாக பார்த்து கொண்டால் எதிர்காலத்தில் அவர் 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 ஏன்னா நெப்போலியன் பேர் இருக்கிற அந்த சொத்து தனுசுக்கு போயிடும். தனுசுடைய சொத்து நீங்கள் தன் தன்னுடைய தன்னுடைய பணிப்பெண் என்னை பார்த்து கொண்டார், அதனால் என் சொத்தை பூரா அவங்களுக்கு கொடுக்குறேன்னு அப்படி விட்டு போட்டால் அந்த அம்மாவுக்கு சொத்து வந்து
அந்த பொண்ணுக்கு போயிடும். இல்ல இப்ப இந்த கல்யாணம் வந்து பிரம்மாண்டமா கப்பல் நடக்குது, கப்பலே நெப்போலியன் வாங்கிட்டாரு அப்படின்னு ஒரு பிம்பம் கிளம்புதையா?
இல்லை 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 கப்பல் ஒரு கப்பல் முந்நூறு கோடி ரூபா வரும். ஒரு கல்யாணத்துக்காக முந்நூறு கோடி ரூபாய் வந்து அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு மூ மாதம் மூணு கோடி ரூபா வேணும், வருஷம் முப்பத்தாறு கோடி ரூபா வேணும். அதெல்லாம் சும்மா ஒரு இப்போ நம்ம கல்யாண மண்டபத்தை எடுக்கிறோம், அதே போல் ஆ அது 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 போல தான்.
வாடகைக்கு வாடகைக்கு எடுக்கிற மாதிரி.
கல்யாணம் முடிஞ்சோடனே கா மண்டபத்தை காலி பண்ணிட்டு வந்துட வேண்டியதுதான். ஜப்பானில் கப்பல் வாடகைக்கு எடுத்தாலும் ஒரு நாள் ஒரு ரெண்டு கோடி ரூபா நீங்கள் டாலரில் கேட்பான், ஒரு ப பத்தாயிரம் இருபதாயிரம் டாலர் கேட்பான். கல்யாணம் முடிஞ்சு கிளம்பி போயிட வேண்டியதுதான். இப்போல்லாம் வேலைக்கு விலைக்கு வாங்குற அளவுக்கு அவர் ஒன்றும் அம்பானி கிடையாது. யார்? ஒரு ஐநூறு ஏக்கரா வச்சுருக்காரு, அது ஒரு ஐநூறு கோடிக்கு போகும், ஒரு ஆயிரம் கோடிக்கு போகும், அவ்வளோதானே தவிர நீங்கள் சும்மா ஊடக ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு இருபத்தஞ்சி முப்பது வயசு இளைஞர்களுக்கு வரலாறுகளும் தெரிவதில்லை, உலக அரசியலும் தெரியறதில்லை, ஜியோ பாலிட்டிக்ஸ் பூகோள அரசியலும் தெரியறதில்லை, யதார்த்தமும் தெரியறதில்லை, அமெரிக்க நாடு சட்டங்கள் தெரிவதில்லை, இந்திய சட்டங்களும் தெரிவதில்லை. ஏதோ எடுத்தோம் கவிழ்த்தோம் ஏதோ பேசிட்டு தமிழ்லைன் வச்சுட்டு வீவர்ஸ் வந்துட்டானா அடுத்த வேலைக்கு போயிட வேண்டியதான். அதை ஹோம்ஒர்க்கும் பண்ணுறதில்லை, அது ஸ்டடி பண்ணுறதும் இல்லை. எவ்வளோ விஷயம் இருக்குது மக்களுக்கு ஒரு கருத்தை சொல்லும்போது. நீங்கள் அச்சு மீடியா இருக்கும்போது ஒரு மேட்ரு எழுதுறதுக்கு பத்து பேர்கிட்ட பேசணும், பத்து கட்சிக்காரன்ட்ட கேட்கணும், பத்து ஒப்பீனியன் வாங்கணும், பத்து விஷயத்தையும் சேர்ந்து கலந்து எழுதணும்.
ஆமா, கடைசியா அதை ஃபைனல் பண்ணது எடிட்டர் பண்ணுவாரு.
அவர் அவருக்கு அவர் எத்தனை வயசு இருப்பார்? அவர் அறுபத்தஞ்சி வயசில் நரைச்சி தான் நரைச்ச உட்காந்துருப்பார் கண்ணாடியை போட்டுட்டு. ஆ அத்தனை இங்கே அவர் ரெண்டு ஃபோன் அடித்தாருன்னா லேண்ட்லைன் தான் இப்போ இருக்கும். அடித்தாருன்னா நிறைய சிஎம் ஆஃபீஸுக்கு பேசுவார், ஆ அடுத்து பிஎம் ஆஃபீஸுக்கு பேசுவார். இப்படி தான் அன்றைக்கெல்லாம் எடிட்டர் இருந்தாங்க. இன்றைக்கி இருபத்தஞ்சி வயசு இளைஞன் எந்த விஷயம் தெரியாமல் அடித்து தூக்கி போட்டாரா அது ஓடுது. அது அல்ல. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு முன்பு பல விஷயங்களை சட்ட ரீதியாக சொல்லணும். எது யதார்த்தம் அது அதை சொல்லணும். மணப்பெண் குடும்பம் மன என்ன மனநிலையில் இருக்கிறான், பின்னாளில் அது எப்படி போகும். இப்போ காந்தராஜ் சொல்கிறாரு, இருபத்தஞ்சி வயது வரை இந்த இளைஞன் வாழ்ந்ததே பெரிய அதிசயங்கிறார்.
அதிசயங்கிறாரு.
அப்போது இதெல்லாம் நிறைய விஷயம்.
இல்ல அப்ப எந்த நம்பிக்கையில இப்ப கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க? இப்ப இந்த சப்போஸ் அது நம்ம சொல்லக்கூடாது,
ஏங்க இல்லை இல்லை அதாவது அந்த பையன் நூறு ஆண்டு வாழ வாழட்டும். அந்த பையன் இருக்கிற வரை ஒரு நல்ல சர்வீஸ் பார்க்கணும். அவனுக்கு ஒரு பெண்ணோடு நீங்கள் சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டா இருக்கணும். அது ஒரு வெறுமை கூட வரக்கூடாது. இதை ஒரு தந்தையாக நெப்போலியன் சரியாக செஞ்சிருக்கார். ஒரு தாய் பார்ப்பதை போல ஒரு தாதி பார்ப்பாள். மனைவின்னு அவருக்கு அந்தஸ்து வேறு கொடுத்தாச்சு. எனக்கு பின்னாடி என் சொத்து போகிற உனக்கு தான். ஆ
பணிப்பெண் வச்சா கூட அந்த அளவுக்கு பாப்பான்னு தெரியல, ஆனா மனைவி வந்து நல்லா பாப்பாங்கிற ஒரு நினைப்புலதான்
ஆ ஆ அந்த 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 அந்தஸ்து வந்துடுதா இல்லையா? அந்த அந்தஸ்து வந்துடுது. அவர் முந்நூறு நானூறு ஏக்கரா தோட்டம், எங்கே வேணாலும் போகலாம், வெளியில் போகலாம், கார் கார் இருக்குது, வண்டி இருக்குது. அந்த பொண்ணை உட்கார் காரில் உட்கார வச்சு காரில் ஓட்டிகிட்டு போயிடும். அதெல்லாம் சாதாரண அமெரிக்காவில். அப்போது அந்த தனுஷை மனைவி என்ற அந்தஸ்தோடு அக்ஷயா பார்த்து கொள்ளும். அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை ரெண்டு ரூ ரெண்டு அறை, ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு வாழ்க்கை, தனி அறை, இப்படி அவங்களுக்கு லைஃபு. நீங்கள் நடப்பது நடக்கட்டும், சந்தோஷமாக இருப்பானா இல்லையா அந்த இளைஞன் உயிரோடு இருக்கிற வரை. இதே லேட்டு. என்ன கேட்டால் இருபது வயசே பண்ணி வச்சிருக்கணும். இருபது இன்னும் அஞ்சு வருஷத்தில் அஞ்சு வருஷம் அவன் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருப்பான். இதே லேட்டுங்கிறேன், இருபத்தஞ்சி வயசே லேட்டு. இங்கே யாராவது இப்போ நீங்கள் நல்ல குடும்பத்தை சேர்ந்த பெண்கள், பார்த்து கொள்ளுகிற பெண்கள், உணர்ந்து கொள்ளுகிற பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கலாம். ஆனால் இதே அஞ்சு வருஷம் தாமதித்ததே மாபெரும் தவறுன்னு நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா ஐயா, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.